திருச்சி மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் ரெக்ஸ் தலைமையில் திருச்சி ரயில்வே ஜங்ஷன் அருகே உள்ள மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் வேலுச்சாமி, தமிழக காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில துணைத் தலைவர் பேட்ரிக் ராஜ்குமார், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் தலைவர் அண்ணாதுரை, மாமன்ற உறுப்பினர் சோஃபியா விமலராணி, தமிழ்நாடு காங்கிரஸ் தொழிலாளர் யூனியன் திருச்சி மாவட்ட தலைவர் கலியமூர்த்தி மற்றும் மாநகர் மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள் உடன் இருந்தனர்.
கூறு விளைவிக்கும் பிரிவினை சக்திகளை எதிர்த்து போராடவும் பயங்கர ஆகிய நம் நாட்டின் மரபுகளில் தளராத நம்பிக்கையுடைய இந்திய மக்களாகிய நாம் வன்முறைகளையும் முழு ஆற்றலோடு எதிர்ப்போம் என உறுதி கூறுகிறோம். எல்லா மக்களிற்கும் அமைதி ஆகியவற்றை போற்றி வளர்க்கவும்.